Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆன்டிக் ஜுவல்லரியை அடகு வைக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் அடகு வச்சிருக்கேன், நான் ஆன்டிக் ஜுவல்லரியும் எடுத்திருக்கேன். ஸோ நான் எங்கே அடகு வச்சிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு அடகு வச்சிருக்கேன், ஸோ எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க, நார்மல் எல்லோ கோல்டுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அடகு வைக்கிறதுன்றதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கீழே கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மார்வாடி கடையில், அடகு கடையில், இந்த மாதிரி இடத்துல வைக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், பேங்க்கை தவிர, அதுவும் கவர்மெண்ட் பேங்க்கை தவிர நீங்கள் எங்கே அடகு வச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான். அது நீங்கள் என்ன ஒரு பர்பஸ்க்கு வச்சாலும் சரி, அதை வந்து நீங்கள் பேங்க்கில் வச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் மீட்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்தில் கூட கொஞ்சம் மீட்க முடியும். ஆனால் நீங்கள் வந்துட்டு அடகு கடையோ மார்வாடி கடையோ போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த எண்ணத்தையே அழிச்சிருவாங்க. அந்த அளவு வந்துட்டு வட்டி போடுவாங்க, ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் போகாதீங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் சொல்கிறது இதுதான். அடகு வைக்கணும்னு மைண்ட் செட் ஆகிட்டீங்கன்னா பேங்க்குக்கு மட்டும் போங்க. ஸோ அதில் நிறைய பேங்க் இருக்குது. யூனியன் பேங்க் இருக்குது, தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் இருக்குது, city union bank, Canara bank. City union பேங்க்லேயே interest கூட தான். Canara bank, Indian Overseas bank, Indian bank, இந்த மாதிரி நிறைய இருக்குது. எஸ்பிஐ எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு எங்கே அக்கௌண்ட் வந்து இருக்கோ அங்கே பார்த்து நீங்கள் வந்துட்டு அடகு வைங்க. ஸோ அடகு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை திருப்புறதுக்கான வழியும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல எல்லாம், ஆர்பிஐல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எஸ்பிஐல கிடையாது, ஆர்பிஐல அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் மூலமாக நகையை வந்துட்டு நம்ம வந்துட்டு கட்டலாம் அப்படிங்கிறது. நான் அதை ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கூட நான் கீழே கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து இப்போ அப்டேட் ஆகலாம். அதை பற்றியும் டீட்டெயில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எந்த பேங்க்ல இருக்கா, என்னோட பேங்க்ல இருக்கான்னு சொல்லிட்டுலாம் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அது வந்து சில பேங்க்ல அப்டேட் பண்ணிட்டாங்க, சில பேங்க்ல அப்டேட் பண்ணலை. ஆனால் ஃபியூச்சரில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்பயுமே ஆர்பிஐ வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்துட்டு உடனே வந்துட்டு சட்டுன்னு பண்ணிட மாட்டாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே கொண்டு வர பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபியூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அப்படி வந்துச்சுன்னா என்னோட பர்பஸில் நான் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு அது ரொம்பவே நல்ல ஒரு விஷயமா இருக்கும். நம்ம எப்படி வந்துட்டு ஒரு பொருளை எடுத்தால் வந்துட்டு மாதம் மாதம் டியூ கட்டி அந்த பொருளை நமக்கானதாக ஆக்கிக்கிறோமோ, ஃபைனலாக வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி, அதே மாதிரி நம்ம நகையை அடகு வச்சு ஒரு அமௌண்ட் வாங்குறோம்னா மாதம் மாதமே இஎம்ஐ மூலமாக ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கிற போது நமக்கு வந்து ஈஸியாக நகையை திருப்ப முடியும் அப்படிங்கிறது தான் அந்த பேங்க், அந்த ஆர்பிஐ கொடுத்த டீட்டெயில்ஸு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது அப்டேட் எப்படா ஆகும்னு சொல்லி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்டேட் ஆகலை, இனிமேல் அப்டேட் ஆகுன்றதான் இன்ஃபர்மேஷனே. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ இப்போ வந்து ஆன்டிக்கை வந்து அடகு வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். அது நார்மல் கோல்டு தான், இது கலர் மட்டும்தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக. ஆனால் தங்கம் அதே தங்கம் தான். 916 நம்ம நார்மலாக ஒரு தாலி செயினோ ஒரு எல்லோ கோல்டில் எடுக்கிற ஜுவல்லரியோ இருக்குன்னா அதே சேம் தான். இதுக்கும் அதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. சேம் சேம் அதே தான். ஒரு பைசா கூட இது எல்லோ கோல்டு, இது வந்து பிளாக் கோல்டு. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டிக்கில் வந்து பிளாக் பிளாக்காக இருக்கும். அதனால வந்து இது பிளாக்காக இருக்குது, இதுக்கு வந்து மதிப்பு கம்மி அப்படின்னு நம்ம தான் அசியூம் பண்ணிக்கிறோம். பட் பேங்க்ல அது கிடையவே கிடையாது. நான் என்னோட 10 பவுன், இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்க இந்த 10 பவுனே நான் கொண்டு போய் அடகு வச்சப்போ எனக்கு சேம் அன்னைக்கு என்ன ரேட்டோ அதே இதுதான். மற்ற தங்கத்துக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே இதுதான். இது என்ன உங்களுக்கு வித்தியாசம், ஏன் இப்படி கொஸ்டின் கேட்குறீங்களே, எனக்கே டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஒருவேளை நான் அடகு வச்சனால எனக்கு வந்து அது சேமாக தெரியுது. சில பேருக்கு வேற மாதிரி எதுவும் நடந்திருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் வந்துட்டு நார்மலாக நான் ஒரு தங்கத்தை கொண்டு போய் அடகு வச்சேன், எனக்கு என்ன மதிப்பு கொடுப்பாங்களோ அதே மதிப்பு தான், அதே இன்ட்ரெஸ்ட் தான், எல்லாமே சேம் தான். ஒரு இது கூட எனக்கு மாற்றவே இல்லை. பட் ஆன்டிக் வந்து நிறைய பேர் வந்துட்டு எடுக்கிறது வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஆன்டிக் எடுத்தால் சில வருஷங்கள் கழிச்சு அது வந்து கருப்பாயிடும், அதை வந்து திரும்ப அந்த கடையிலே கொண்டு போய் அந்த அந்த இதை எடுக்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட எடுத்து 3 வருஷம் ஆச்சு, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகலை. நான் ரொம்ப அந்த கருப்பாக இருக்கிற மாதிரி ஆன்டிக்கும் நான் எடுக்க மாட்டேன். எனக்கு தெரியும் சில ஜுவல்ஸ் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி வந்து அதை வந்து போட்டுகிட்டே இருக்க போகிறோம். எப்பயோ ஒரு டைம் தான் அதை போட போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு என்னமோ அது ஆன்டிக் மேலே ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற பதி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் எல்லோ கோல்டில் போங்கன்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ ஆன்டிக்கில் வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் மிஸ் பண்ண ஒரே ஆன்டிக் ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கிறதா. இது வந்து நான் எடுக்கும்போது எனக்கு ஒரு போராட்டமே இருந்துச்சு. எடுக்கல, சாரி, எடுக்கணுன்ற ஒரு போராட்டம் இருந்துச்சு. பட் அதை எடுக்க முடியாமே போயிடுச்சு. பட் நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இதே மாதிரி இதே கூட நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதே செஞ்சு கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கண்டிப்பாக வாங்கினேன்னா அதையும் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரியை அடகு வைக்க முடியும். அதில் எந்த ஒரு குறைகளும் சொல்ல முடியாது. இவ்வளோதான் கம்மியாக கொடுப்போம், இவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நம்ம நார்மலாக ஒரு கிராமுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா 5000 ரூபாய் தான் ஆன்டிக்கும் கொடுப்பாங்க. அதுவும் 916 தங்கம் தான். நார்மலாக நம்ம எல்லோ கொண்டு போகிறதும் 916 தங்கம் தான். 18 கேரக்டர்னு போனால் மட்டும்தான் நமக்கு கம்மியாக கொடுப்பாங்க. மற்றபடி இதுக்கு அதுக்கு அப்படியெல்லாம் வித்தியாசம் கிடையாது. 916 பொறுத்தவரையும் எந்த கோல்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடகு நகையை திருப்புறதுக்கு வந்து நான் நிறைய வந்து விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதில் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக திருப்பணும், சீக்கிரமாக திருப்பணும், அதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 2 லட்சம் இருக்குது, 3 லட்சம் இருக்குது, அதை வந்து டக்குன்னு திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ 2 லட்சம் 3 லட்சம் இருக்குன்னா அதுக்கு ஒரே வழி, நீங்கள் வந்துட்டு குலுக்குச்சீட்டோ ஏலச்சீட்டோ போட்டு ஸோ அதில் கிடைக்கிற பெரிய அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம நகையை திருப்ப முடியும். மற்றபடி பெரிய அமௌண்ட்டு நமக்கு எந்த விதத்துலையும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இல்லை மேபி வந்துட்டு உங்ககிட்ட பழைய நகைகள் அடகு வச்சுருக்கீங்க, ஓரளவுக்கு மேலே திருப்ப முடியலன்னா நீங்கள் வீட்டில் ஏதாச்சும் நகை இருக்குன்னா அந்த நகையை அடகு வச்சுட்டு இந்த நகையை வேணால் திருப்பிக்கலாம். அது ரொம்ப நாளாக அங்கேயே இருக்குப்பா, நான் யூஸ் பண்ணாமலே இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணாத நகைகள் வீட்டில் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் வந்து அடகு வச்சுட்டு இந்த நகையை திருப்புற மாதிரி அப்படி வேணால் நம்ம வந்து ஸ்கிப், அதாவது என்ன சொல்லிக்கிறோம், மாற்றிக்க முடியும், மாற்றி அடகு வச்சுக்க முடியும். ஸோ அந்த இதை வேணால் ட்ரை பண்ணலாம். என்னை பொறுத்த வரையும் நீங்கள் அடகு வைக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணுறீங்களோ அதே மாதிரி திருப்புறதுக்கு பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். கவர்மெண்ட் பேங்க்கை சூஸ் பண்ணுங்கள், ப்ரைவேட் பேங்க் பக்கம் போகாதீங்க. அங்கே அடகு வச்சிங்கன்னா வட்டி அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு 9%னா ப்ரைவேட் பேங்க்குன்னு போனீங்கன்னா உங்களுக்கு 15, 18 அந்த மாதிரி கூட இருக்கும். அதாவது 1 இயர்க்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். இது கவர்மெண்ட் பேங்க்னா 9%ன்றது 1 இயருக்கு தான் நான் சொல்கிறேன். அடகு நகைக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு திருப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அசல் கட்டுறது தான். இது யாருமே எடுத்து பண்ணுறது கிடையாது. பண்ணுறவங்க சூப்பராக நகையை திருப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நகையை அடகு வச்சுட்டாலே அது கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுற ஒரு ஹேபிட்டை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது, வேணும்னு நம்ம அதை ஏற்படுத்திக்கலாம். நம்மளாம் வந்துட்டு பேங்க்கில் போய் ஒரு இது வந்து சொல்லிடணும், நான் மாதம் மாதம் அமௌண்ட்டு கட்டுறேன், எனக்கு இதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க, நீங்கள் வந்து கிரெடிட் பண்ண டெபிட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கான ஸ்டெப் எடுப்பாங்க. ஆனால் அதுக்கான ப்ரொசீஜர் நிறைய இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் என்னமோ வந்து கூடன்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நார்மலாக போய் வைக்கிறோம்னா 9%ஆ, அப்படி இஎம்ஐ ஆப்ஷன்றப்போ இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கூட உங்களுக்கு. அது மட்டும் என்னன்றதை டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் விசாரித்த வரைக்கும் அந்த இது சொன்னது எனக்கு இன்ட்ரெஸ்ட் கூட அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால் வேண்டாம், நம்ம அசல் கட்டுற விதத்தை நம்ம பாட்டுக்கு எப்பயும் போல கட்டிக்குவோம் அப்படின்றத இது பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து நீங்கள் நகையை திருப்பணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஏழை சீட்டு குழுச்சீட்டு போட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து திருப்ப முடியும். ப்ரைவேட் பேங்க்கில் நீங்கள் அடகு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வச்சிட்டீங்க மேபி அப்படின்னா அதை திருப்பி கவர்மெண்ட் பேங்க்கில் அடகு வச்சுக்கோங்க. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம வேறு வழியே இல்லை, வேறு யார்ட்டையாச்சும் கைமாற்ற இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ப்ரைவேட் பேங்க்கில் அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒருத்தவங்ககிட்ட கைமாத்தா 1 லட்ச ரூபாயை வாங்கி அந்த நகையை திருப்பிட்டு திரும்ப இந்த கவர்மெண்ட் பேங்க்கில் அடகு வச்சு 1 லட்ச ரூபாயை எங்கே வாங்கினீங்களோ அங்கேயே வந்துட்டு ஒரே நாள்லேயே கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ அப்படி வந்து பண்ணலாம். அந்த மாதிரி வந்துட்டு ப்ரைவேட் பேங்க்காக இருக்கட்டும், இந்த அடகு கடையாக இருக்கட்டும், ஃபைனான்ஸ், அந்த முத்தூட் ஃபைனான்ஸ் அந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. அங்கே வச்சதெல்லாம் இந்த மாதிரி திருப்பி நீங்கள் கவர்மெண்ட் பேங்க்கில் அடகு வச்சுட்டு திரும்ப கொண்டு போய் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்ககிட்டே அந்த அமௌண்ட்டை கொடுத்துருங்க. ஸோ நகையை திருப்புறதுக்கு நான் இந்த மாதிரி மெத்தட் பயன்படுத்தி தான் நம்ம வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வைக்கிறதையோ அடகு கடையில் வைக்கிறதையோ யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மெயினாக என்ன விஷயம்னா நம்ம நகை அடகு வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு கண்டிப்பாக இருக்கும். இதை நான் நிறைய எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். அடுத்தவங்கக்கிட்ட ஒரு 10 பைசா வட்டிக்கு வாங்கி அதை மாதம் மாதம் அந்த வட்டியை கொடுக்கறதுக்கு அவ்வளோ பாடுபடுவோம், கஷ்டப்படுவோம். அதே நம்ம பொருளை அடகு வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம எஃபர்ட் போடவே மாட்டோம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இப்போ வந்துட்டு அடுத்தவங்கள்ட்ட வட்டி கொடுக்கணுன்றப்போ எக்ஸ்ட்ரா உழைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நமக்கு வர்ற வருமானத்திலேயே வந்துட்டு செலவை குறைச்சிட்டு பண்ற விஷயமா இருக்கட்டும், அதை பண்ணுவோம். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வாங்காம நம்ம தான் வந்து அடகு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதே அமௌண்ட்டை நம்ம வெளியில கொடுக்கணும்னு நினைக்கிறோம்ல, ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வெளியில கொடுக்கணும்னு நினைக்கும் போது அதே 10,000 ரூபாய் எடுத்து இங்கே கொடுப்போம், செலவை குறைப்போம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வராது. அதை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்க நகையை ஈஸியாக திருப்பிக்க முடியும். ஸோ நான் என்னோட ஐடியாவை நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, நீங்கள் ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு நீங்கள் உங்கள் நகையை திருப்புறதுக்கு எஃபர்ட் அதிகமாக போடுங்க. அப்படி போடும்போது ஈஸியாக நகையை திருப்ப முடியும். நீங்கள் நகையை அடகு வச்சிட்டீங்க அப்படின்னா அதில் மைண்ட் ஃபுல்லாமே இருக்கணும். நிறைய பேர் அதை பற்றி யோசிக்காமல் கரெக்டாக 1 இயர் கழிச்சு தான் அது வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகும். அது எப்போன்னா நமக்கு ஒரு ஃபோனோ மெசேஜோ வரும், இந்த மாதிரி உங்கள் நகைக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுங்க, ஏலம் போயிடும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ஸ்ட்ரைக்கே ஆகும். அதுவரை நம்ம அந்த நகையை கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி தப்புகள் மட்டும் எப்பயுமே பண்ணாதீங்க. கரெக்டாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கட்டணும்னு நினைப்பு இருக்கிறவங்க கூட அதை பண்ண மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, 1 இயர்க்கு ஒன்று இன்ட்ரெஸ்ட் கட்டணுன்ற ஒரு இது கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்குது. அப்போனா நம்ம ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடியே வீட்டில் உள்ளவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். இந்த மாதிரி வந்துட்டு இத்தனை லட்சம் அடகு இருக்குது, இதுக்கு வட்டி மட்டும் இவ்வளோ இருக்குது, இதை நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தினாதான் அவங்க வந்துட்டு அந்த வட்டி அமௌண்ட்டையாச்சும் ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி ரெடி பண்ண முடியும். அந்த 2 மந்த் டைமாச்சும் வேணும். நாளைக்கு வந்துட்டு ஏலம் போகுது, இன்னைக்கு தான் தெரியுது அப்படின்னா அது நம்மளோட அசால்ட் அதிகம். அவங்க ஃபோன் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட அசால்ட்னால தான் அது வந்து வீணாக போக போகிறது. ஸோ அது வந்து முத நாள்னா கண்டிப்பாக அவ்வளோ பெரிய, இப்போ ஒரு 5 லட்சத்துக்கோ 10 லட்சத்துக்கோ அடகு வச்சிருக்கோன்றப்போ அதுக்கான வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1.5 லட்சம் அந்த மாதிரி கூட வரும். அது கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் வரும். அப்படி இருக்கும்போது அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணாமே அந்த நகைகள் வீணாக போயிடும். ஆனால் அதோட மதிப்பு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சத்துக்கு மேலேயே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறத வந்து நம்ம வீணாக போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் யோசித்து நம்ம தான் செயல்படணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.